ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchenஇல் இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு உளுந்த வடை ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் வெளியே ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி ஒரு உளுந்த வடை ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க. சாஃப்டான ஒரு உளுந்த வடைக்கு இந்த மாதிரி மாவு அரைச்சி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பரான உளுந்த வடை ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் கருப்புளுந்து எடுத்திருக்கேன். இதை நான் 2-3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு நல்லா தோல் நீக்கி இது மாதிரி வச்சுருக்கேன். அதையும் ஒரு 2-3 டைம் நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதை நான் கிரைண்டரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு அரைக்கணும். அப்போ தான் மாவு ரொம்ப பூ போல் சாஃப்டாக நமக்கு வரும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. எல்லா மாவையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், சோம்பு, கருவேப்பிலை, தேவைப்பட்டால் நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். இது நான் அரிசி மாவு கொஞ்சமாக அரைச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெறுமனே உளுந்த மாவு மட்டும் போட்டு வடை செய்கிறப்போ அப்போது எண்ணெய் நிறையா வடையில் இருந்துடும். அதனால் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே நல்லா ரவுண்டாக தட்டிட்டு இது மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்கலாம். நம்ம அதிகமாகலாம் அரிசி மாவு சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் செவந்து வர்ற மாதிரி ஒரு பலகார கம்பி வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நம்ம இது ஃபஸ்ட் டைம் வடை போடுறதுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகாததுக்கு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டாவது டைம் இருக்கிற மீதி உள்ள மாவு எல்லாத்தையும் இது மாதிரியே மாவு தட்டிட்டு நடுவில் இது மாதிரி ஓட்டை போட்டுட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட வடையில் எண்ணெய் இருக்காது. இது மாதிரி நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். சூப்பரான ஒரு உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை சட்னி சாம்பார் கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.